அனைவருக்கும் வணக்கம். TNPSC group two two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்விற்கான பொதுத்தமிழ் பாடப்பிரிவில் கேட்கக்கூடிய நூறு கேள்விக்கு பள்ளி புத்தகங்களை தாண்டி படிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். கன்ஃபார்மா ஸ்கூல் புக்கை தாண்டி இந்த ஒன்பது புக்ல இருந்து மட்டும்தான் கொஷினே கேட்க போறாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த ஒன்பது புக்குமே நான் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீயாவே பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய டெலிகிராம் சேனல் லிங்க்குமே கொடுத்துருப்பேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நான் ஃப்ரீயாவே ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஏன் சார் கட்டாயமா இந்த ஒன்பது புக்குமே படிக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட நூறு பொது தமிழ் கேள்வியில அறுபத்தி அஞ்சு கொஷின்ஸ் சாரி ஐம்பத்தி அஞ்சு கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்ஸ்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. வித் ப்ரூஃபோடவே இந்த புக்குடைய ரிவ்யூ பார்த்துருவோம். இந்த புக்கை எப்படி டவுன்லோட் பண்றதையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட் புக்கு பாருங்க, தமிழ் பழமொழிகள். ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு பழமொழிகள் கிட்ட கொடுத்திருப்பாங்க. முந்நூறுமே இப்ப நம்ம நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய ஆஹ் பழமொழிகள் தான். ஓகேங்களா? புக்கு தான் பார்க்கறதுக்கு பழசா இருக்கும். உண்மையாவே புக்கு பழைய புக்கு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ரிலீஸ் பண்ண இந்த புக்கு பழமொழிகள் இப்ப நம்ம நடைமுறையிலையும் பயன்படுத்தக்கூடிய பக்காவா இருக்கக்கூடிய பழமொழிகள் எல்லாம் கொடுத்திருக்கோம். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இளங்குமரனாருடைய தமிழ் வளம்ன்ற ஒரு புத்தகம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பழமொழி நானூறுன்னு சொல்லிட்டு புலியூர் கேசிகன் பத் ரிலீஸ் பண்ண இந்த புக்கை பத்தி பார்க்க போறோம். அடுத்த புக்கு பாத்தீங்கன்னா இந்த புக்கு பாருங்க, தமிழை பிழையின்றி எழுதுவோம். ஓகேங்களா? இந்த புக்கை நம்ம படிக்க போறோம். அடுத்து இலக்கணம் ஐநூறு வினா விடைகள். ஓகேங்களா? ஐநூறு கொஸ்டின் ஐநூறு ஆன்சர் அப்படியே இருக்கும் இந்த புக்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேரகராதி. ஓகேங்களா? தமிழ் லெக்சிகன். ஓகேங்களா? இந்த புக்கு தேவைன்றவங்க படிச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு ஆப்ஷனல் புக்கு தான். இந்த புக்ல இருந்து மேக்ஸிமம் கொஸ்டின் கேட்பாங்களான்னு கேட்டா டவுட் தான். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துறேன், நீங்களே செக் பண்ணி பாத்துங்க. ஓகேங்களா? அடுத்த புக்கு பாருங்க, இந்த புக்கு பாருங்க, ஆங்கில சொல்லகராதி. ஓகேங்களா? ஆங்கில சொல்லகராதி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருத்திய பதிப்புன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இந்த புக்ல தான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல இருந்தே கேட்டிருக்காங்க. நான் வித் ப்ரூஃபோட ஒன்பது புக்குமே போட்டு வச்சிருக்கேன். ரெண்டாவது மரபு தொடர் ரகர வரிசை. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ரிலீஸ் பண்ண ஒரு புக்கு. அடுத்து மயங்கொலி சொல்லகராதிகள். ஓகேங்களா? இந்த மூணு புக்கை பத்தின ஒரு ரிவ்யூ தான் நான் குரூப் ஃபோர் உடைய கொஷின்ஸ் இதுல இருந்தா அதிகமா கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அதை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஒவ்வொரு புக்குக்கான ரிவ்யூ, ஓகேங்களா, எதை எதனால இந்த புக்கை நம்ம படிக்க போறோன்றதுமே சொல்லிடுறேன் பாருங்க. நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பழமொழிகள்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன்னா அந்த தமிழ் பழமொழிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி. ஓகேங்களா? உங்களுக்கு லெட்டர்ஸ் தெரியுதா இல்லையான்னு தெரியல, பட் இதுல இருக்கக்கூடிய பழமொழிகள் எல்லாமே நமக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேவைப்படுறன்றவங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனல்ல வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த புக்குடைய ப்ரிவியூ பார்ப்போம்.
இந்த புக் பாருங்க, ஆட்சி சொல் அகராதி திருத்திய பதிப்பு. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல அபூலியான்னு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் மறு மன உறுதி குறைபாடு. ஓகேங்களா? இதுதான் நமக்கு எங்க கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்க. கரெக்டுங்களா? அப்ப இந்த புக்கு படிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். ஓகேங்களா? அப்ப இந்த புக்குமே நான் டெலிகிராம் சேனல்ல கொடுத்துருக்கேன், என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு ஆல்ரெடி இது தெரியும். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த புக்கு பார்த்துருவோம். இந்த புக்கு பாருங்க, மரபு தொடர் அகர வரிசை. ஓகேங்களா? இந்த புக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அகட விகடம், அதுக்கப்புறம் ஈரொற்று, அந்த மாதிரி அந்த ஓலகம், அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இதுல தான் அதிகமா கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த புக்குடைய ஃபர்ஸ்ட் பேஜ் தான் வச்சிருக்கேன். இந்த புக்குடைய ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய இந்த அகட விகடம் தான் குரூப் ஃபோர்ல ஃபர்ஸ்ட் ஐ மீன் ஒரு சில கொஸ்டின் பேப்பருக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினாவே அமைஞ்சிருந்தது. ஓகேங்களா? அப்ப இந்த புக்குமே நம்ம கட்டாயமா படிக்க வேண்டியதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஓகே, அடுத்த புக்கு பாத்துருவோம். இந்த புக்கு பாருங்க, மயங்கொலி சொல் அகராதி. இதுவுமே நான் ஆட் பண்ணியிருந்தேன். அப்ப இந்த புக்கு எதனால சார் நம்ம படிக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல கொடுத்திருக்க அணிகம் பிளஸ் அதுக்கு கீழே கொடுத்திருக்க அணிகம், இதை தான் நமக்கு பொறுத்துக்களை கொடுத்திருந்தாங்க. கரெக்டுங்களா? இந்த அணிகத்துக்கு நமக்கு ஊர்தின்னு கொடுத்திருந்தாங்க, இந்த அணிகத்துக்கு நமக்கு சிவிகைன்னு கொடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? சிவிகை இல்ல கூட்டம்னு கொடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. அப்ப அடுத்து வரக்கூடிய குரூப் டூ கொஸ்டின் பேப்பர்லயுமே கேட்கலான்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஓகேங்களா? நம்ம சிக்ஸ்த் புக்ல இருந்து டுவெல்த் புக் வரைக்கும் படிச்ச எல்லா புக்குமே, ஐ மீன் நம்ம ஜென்ரல் நாலேஜ்ல இருந்து தமிழ் புக் வரைக்குமே படிச்சிருப்போம். அப்போ ஒரு பதினெட்டு புக்கு கிட்ட படிச்ச நம்மளால எக்ஸ்ட்ரா ஒரு ஏழு எட்டு புக்கு ஆட் பண்ணி படிக்க முடியாதா? கட்டாயமா முடியுங்க. ஆல்ரெடி படிச்ச டீட்டெயில தான் திரும்ப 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 வரப்போகுது. ஏன்னா ஆறாவது புக்ல ஒரு இலக்கணம் கொடுத்துருக்காங்கன்னா அதுதான் எட்டாவது புக்லயும் இருக்க போகுது. எட்டாவது புக்ல ஒரு இலக்கணம் படிக்கிறோம்னா அதுதான் பன்னெண்டாவது புக்லயுமே இருக்க போகுது. அதே மாதிரி இலக்கணம் ரிலேட்டடான டாபிக்ஸ் டிகிரி லெவல்ல இருக்கக்கூடிய புக்ல கூட அதே மாதிரி தான் இருக்க போகுது. என்ன ஒரு சில எடுத்துக்காட்டுகள் தான் நமக்கு புதுசா இருக்க போகுது. ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம ஈஸியா கவர் பண்ணிக்க போறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த புக்கு பார்ப்போம். இந்த புக்கு பாருங்க, இளங்குமரனாருடைய தமிழ் வளம். ஓகேங்களா? அப்ப இந்த புக் எதுக்கு சார் படிக்கணும்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயர் சொல்லு, வினை சொல்லு, தொழிற்சொல்லு அந்த மாதிரி பார்த்துருப்போம் பாத்தீங்களா? அதுல வந்து பாருங்க, இந்த கொல்யானை என்பது வினைத்தொகை, அதுக்கப்புறம் கருந்திரை என்பது பண்பு தொகை, அடுத்து கருங்குழல் என்பது அன்மொழி தொகை. சோ இந்த மாதிரி வார்த்தைகள் புதுசு புதுசா இருக்கிறதுக்கு நமக்கு கன்ஃபார்மா அது என்ன இலக்கணத்துல வருதுன்னு நமக்கு தெரியணும்னா இளங்குமரனார் எழுதின தமிழ் வள புக்கு கட்டாயமா படிக்கணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த புக்குக்கு போயிடுவோம். இந்த புக்கு பாருங்க, முன்றுறை அரையனார் பழமொழி நானூறு. ஓகேங்களா? இந்த பழமொழி நானூறுடைய எடிஷன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு புலியூர் கேசிகன். இந்த புக்கை நம்ம எதனால சார் படிக்கணும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இந்த இடத்துல T N P S C group four twenty twenty five question பேப்பர்ல ஆஹ் தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் என்னன்னா பகையை நீக்குதல். இந்த கொஷின் எக்ஸாக்டா இந்த புக்கில் தாங்க இருக்கு. ஓகேங்களா? அப்ப கட்டாயமா நம்ம இந்த புக்கையுமே படிக்க வேண்டியதா இருக்கு. வள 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 வளன்னு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த புக்குடைய ஃபார்மேட் எப்படி இருக்குன்னா, இந்த தனிமரம் காடாதல் இல்லைன்னு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் தலைப்பா இருக்கும். ஒரு நாலு லைன் பாட்டா கொடுத்திருப்பாங்க. அதுல சாரி இந்த பகையை நீக்குதல் இதுதான் டாபிக்கா இருக்கும். ஒரு நாலு லைன் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அதுல நாலாவது லைன்ல தனிமரம் காடாதல் இல்லைன்னு டார்க் லெட்டர்ல கொடுத்திருப்பாங்க. இதே மாதிரிதான் ஒரு நூத்தி இருபது பாட்டு கிட்ட நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அந்த நூத்தி இருபது உடைய அந்த ஃபர்ஸ்ட் லைன் லாஸ்ட் லைன் மட்டும் தெரிஞ்சா போதும், பழமொழி நானூறு புக்கு ஓவர். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி மெத்தட்லயுமே நம்ம படிக்கலாம். ஓகே, அடுத்த புக்கு பார்ப்போம். இந்த புக்கு பாருங்க, தமிழை பிழையின்றி எழுதுவோம். ஆமா, நமக்கு அந்த ஒற்று மிகும் இடம், ஒற்று மிகா இடம், வல்லினம் மிகும் இடம், வல்லினம் மிகாம் இடம், எந்த இடத்துல கால் புள்ளி, எந்த இடத்துல அரை புள்ளி எல்லாமே நமக்கு தெரிய வேண்டியதுக்கு இந்த புக்கு கட்டாயங்க. ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, எழுத்துக்களின் வகைகள் கன்ஃபார்மா தெரியணுமா, உயிரெழுத்துக்களை ஒலிக்கும் முறை கன்ஃபார்மா தெரியணுமா, அடுத்து சுட்டு எழுத்துக்கள், நமக்கு சுட்டு எழுத்துக்களே இப்ப நமக்கு ஸ்டேட்மெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மயங்கொலி எழுத்துக்கள் ஒன் பாயிண்ட் எயிட்ல இருக்க இந்த மயங்கொலி எழுத்துக்கள்லாம் நமக்கு கன்ஃபார்மா கொஸ்டின் பேப்பர்ல வந்து வினையாவே நிற்கும். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் கரெக்டா போனோம்னா இந்த புக்கு கட்டாயமா நம்ம படிக்கணுங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த புக்கு பார்த்துருவோம். இந்த புக்கு பாருங்க, இலக்கணம் ஐநூறு வினாவிடைகள். ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய ஐநூறுமே கொஷின் வித் ஆன்சர் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இந்த புக்கு இருக்கும். நம்ம படிச்சது எல்லாமே ரீகால் பண்றதுக்கு இந்த புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்குங்க. அப்ப நான் இந்த இடத்துல இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது புக்குடைய ரிவ்யூ கொடுத்திருப்பேன். ஓகேங்களா? அந்த ஒன்பது புக்ல என்ன பொறுத்தவரைக்கும் கட்டாயமா எட்டு புக்கு படிச்சே ஆகணும். ஓகேங்களா? அப்ப அந்த எட்டு புக்குமே எதனால படிக்கிறோன்ற ஒரு தெளிவும் வந்திருக்கும். கன்ஃபார்மா இந்த புக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இல்லையான்ற ஒரு தெளிவுமே கிடைச்சிருக்கும். இந்த புக்கு நமக்கு எப்படி சார் உங்க எனக்கு தேவைப்படுறது, நான் எப்படி சார் டவுன்லோட் பண்றதுன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே கொடுத்துருப்போம், அதில் ஜாயின் பண்ணீங்க. டெலகிராம்ல கன்ஃபார்மா இந்த ஒன்பது புக்குமே நான் பிடிஎஃப் ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணிடுவேங்க. இந்த புக்கை பயன்படுத்தி வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ தேர்விற்கு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.